விஜய் அவர்கள் மிகப்பெரிய தியாகமான இருநூறு கோடிக்கு மேல விட்டு வர்றாரு. இது தியாகமா தெரியலையா உங்களுக்கு?
ஒரு அவலம், ஒரு கேலி குத்து. இந்த இந்த வாதமே வந்து ரொம்ப அபத்தமான வாதம். புரியல?
கெரியருடைய உச்சத்துல இருந்து வரேன்னு.
நீங்க உச்சத்துல இருங்க, இல்லை எங்க வேணா இருந்துட்டு போங்க. என்ன அதனால ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி பணத்தை சேமிச்சு வச்சுக்கிட்டு நீங்க இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளத்தை விட்டுட்டு வர்றது பெரிய விஷயம்னா, எங்க அண்ணன் சீமானே எடுத்துக்கோங்க, அவர் திரைத்துறையில இருந்தா கோடி கணக்கா சம்பாதிச்சிருக்க முடியும்.
ம். ம்.
விட்டு தானே வர்றாரு. நாங்க என்னைக்காவது கோடிக்கணக்கான ரூபாய் அப்படின்னு சொல்லி இனமானத்தை இனமானத்தை இனமானந்து வருமானத்தை விட பெருசுங்கிறோம்.
அண்ணன் சீமானும் எங்க போனாலும் வந்து அணில் அணில் அணில்னு சொல்றாரு. நீங்களும் அணில்னு சொல்றீங்க. ஒரு கட்சியினரை பார்த்து ஒரு தலைவரை பார்த்து அணில் கூட்டம் அணில் அப்படின்லாம் சொல்றது ஒரு சரியான ஒரு அரசியல் விமர்சனமா இருக்கிறதா?
திராவிட நரிகளை வேட்டையாடக்கூடிய தமிழ் தேசிய புலிகளின் சண்டைக்கு நடுவே அணில்கள் குறுக்கு நடுக்கமா ஓடிட்டு இருக்கு.
தொண்டர்கள் அணிலா இல்ல தலைவர் அணில்?
மொத்தமாவேங்க இல்ல
நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு சிங்க கூட்டத்தை எப்படி நீங்க அணில் கூட்டம்னு சொல்றீங்க?
அப்படின்னா அப்படி வச்சுக்கலாம், சிங்கவாழ் அணில்னு சொல்லலாம்.
பனையூர்
போராட்ட களங்கள்ல போய் பார்க்காம போராட்டக்காரங்களை பனையூர் கூப்பிடுறது வர்ற.
போனா கூட்டம் சேர்ந்தது இல்ல தானே.
அப்ப என்ன பண்ணுங்க, கட்சியை கலைச்சிருங்க.
நம்ம கட்சி ஆபீஸ் பக்கத்துல விஜய் வராருன்னு ஒரு செய்தி தெரிஞ்சா நீங்க போய் பார்க்க மாட்டீங்க?
எனக்கு நேரம் இருந்தா என்ன பண்றான்னு பார்ப்பேன், நேரம் இல்லைன்னா பார்க்க மாட்டேன்.
ஆ, அந்த மாதிரி தானே எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும்.
அதான் அதாங்க பார்க்க கூட்டம் கொடுங்க. அதெல்லாம் கூட்டம் வந்து வாக்காக மாறும் நினைச்சாருன்னா அவரோட அரசியல் அறியாமைக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள் தான். இல்லை, இது கூட்டம் இல்லை, ஒரு கும்பல்.
கும்பலா?
எந்தவித கோட்பாடும் கொள்கையும் இல்லாத ஒருங்கிணைக்கப்படாத ஒரு கும்பல் மனப்பான்மை கொண்ட ஒண்ணுதான் அது. அதனால அவங்கள்ட்ட கொள்கையோ கோட்பாடோ அந்த எதுவுமே கிடையாது. இங்க என்ன கேட்டாலும் தலைக்கு மேல துண்டெடுத்து சுத்துறதும், டிவிக்கே டிவிக்கேன்னு கூச்சல் போடுறதும், தளபதி வாழ்கங்கிறதும், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணை போடக்கூடிய ஒரு கூட்டம் இல்லை, ஒரு படை.
நாம் தமிழர் கட்சி ஒரு படைனா டிவிக்கு என்ன பாக்குறீங்க?
அது கும்பல், கோட்பாடு இல்லாத கும்பல்.